இல்லை, நானே நிறைய தடவை பார்த்துருக்கேண்ணா. ஏன்னா போன வாரம் வந்து எடுத்த கஸ்டமரே இந்த வாரமும் வராங்க.
ம்
திரும்பி அடுத்து நான் ஒரு வாரம் 2 வாரம் விட்டு வந்தாலும் அப்பயும் வராங்க.
ஆமாண்ணா, நம்ம வண்டி வருதுங்கண்ணா. வண்டியில் வந்துட்டு அவங்கள கூட்டி போய் சேஃப்டியாக நாங்கள் இறக்கி கொடுத்துருவோம். மாடு இறக்குற வரைக்கும் எங்கள் பொறுப்பு,
மாடு வாங்குறதுலேருந்து அது திரும்பி வீட்டில் இறக்குறது வரைக்கும் எல்லாமே உங்களோட பொறுப்பு தான்.
இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்கண்ணா.
ஓகே.
பணம் எல்லாம் கொண்டு வரணுங்கிறதில்ல, இறக்கிட்டு வண்டியில் கொடுத்துட்டாலும் போதும்.
ம்.
பாதி பணம் அங்கே செட்டில் பண்ணிவிட்டு மீதி வண்டியில் கொடுத்துட்டுலாம்.
எல்லாம் ஒரு நம்பிக்கை தான்.
நம்பிக்கை தான்.
ஓகேண்ணா, ஓகே.
நல்லதாக எடுத்து கொடுப்போம். நம்ம சரியில்லாத மாடு எடுத்து கொடுத்தா தான் நாங்கள் பயந்துக்கணும் மாடு அனுப்புறதுக்கு. ஏன்னா பொருள் நம்ம பிராண்ட் எடுத்து கொடுக்கறதுனால நம்ம எப்போவுமே வந்து நம்ம யோசனை பண்ணவே தேவையில்லை.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா. ம் ம்.
பாருங்க, இது எல்லா ஏரியாவுக்கும் நல்லா தாங்குண்ணா.
என்ன ஊருக்குண்ணா போகிறாங்க இவங்க?
திருவண்ணாமலை போகிறாங்கண்ணா.
திருவண்ணாமலை. மடி ஒன்று கீழே இறங்குமாண்ணா?
கண்டிப்பாண்ணா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
இன்னும் மணி நல்லா இறங்குங்கண்ணா.
ம் ம். மாடு இப்போ வாங்கிட்டு போகிறாங்களேண்ணா, அவங்களுக்கெல்லாம் மாட்டுக்கு சாப்பாடெல்லாம் வைக்கிறாங்களா?
ஆமாண்ணா. எல்லாமே நாங்கள் டீட்டெயிலாக என்ன சாப்பாடு எவ்வளோ கொடுக்கணும், எந்த அளவுக்கு கொடுக்கணுங்கிறத நாங்கள் தெளிவாக சொல்லி தான் அனுப்புவோம்.
ம்
எல்லா மாடுமே நல்லா தான் எடுத்து கொடுப்போம். மெயின் அதுதான்.
ம். அப்படின்னா மாடு வாங்கி அவங்க வீட்டில் போயிட்டு என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும் எல்லாமே எங்கே A to Z சொல்லுவீங்க.
எந்த ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நம்மளை கூப்பிட்டாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
ம். இப்போ மாடு வாங்குறாங்கல்லண்ணா, அந்த டைமில் மட்டும் தான் அவங்க கால் பண்ணி உங்களுக்கு டவுட் கேட்பாங்களா, இல்லை மாடு வீட்டுக்கு ஓட்டிட்டு போய் கால் பண்ணி டவுட் கேட்பாங்களா?
ம் இல்லை, மாடு வீட்டுக்கு போயிட்டாலும் நாங்கள் வந்து எப்போ மாடு கொடுத்தாலுமே வந்து ஒரு நாள் 2 நாள் கழிச்சு நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்போம்.
ம்.
ஒரு 10 நாள் ஒரு டைம் நாங்கள் கேட்போம், எப்படி என்ன பண்ணுது எப்படி இருக்குன்னு நாங்கள் கேட்டுருவோம்.
மாடோட விவரம் என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயில் வாங்கிப்பீங்க.
விவரம் கண்டிப்பாக கேட்கணும். ஏன்னா நாங்கள் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்கும் போது நம்ம அப்படியே விட முடியாது.
ம் ம்.